வில்லியம் டின்டேல், இவரை என்ன சொல்லுவாங்கன்னா, William Tyndale the father of English Bible, ஆங்கில வேதாகமத்தின் தந்தை அவர்தான். அவருடைய வைராக்கியம் என்ன அப்படின்னா, இங்கிலாந்தில் ஒரு ஏர் ஓட்டும் சிறுவன் கூட வேதத்தை வாசிக்கும்படி செய்வேன். இந்த மாடு மேய்க்கிறவன் கூட என்ன செய்யணும், பைபிளை அவனுடைய சொந்த மொழியில படிக்கணும், இங்கிலீஷ்ல படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வைராக்கியம். வில்லியம் டின்டேல் தொடர்ந்து பழைய ஏற்பாட்டில் பஞ்சாகமங்களையும் ஆதியாகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும், யோனா, யோசுவா முதல் 2 நாளாகமம் வரை இப்படி நிறைய புஸ்தகங்களை மொழிபெயர்த்தார் என்று சரித்திரம் சொல்கிறது. பைபிள் சம்பந்தமா நிறைய எழுதினார். அவர் பிடிச்சு அவர் வச்சிருந்த புஸ்தகத்தெல்லாம் பிடிச்சு சில குருமார்கள் எரிச்சிட்டாங்க. இவர் பிடிச்சு அடுத்து ஜெயில போட்டாங்க. ஜெயில போகும்பொழுது கேட்டாங்களா, ஜெயிலுக்குள்ள போற உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இவர் என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு ஒரு ஹீப்ரு டிக்ஷனரியும் கொஞ்சம் பேப்பரும் மையம் கொடுங்க அப்படின்னு கேட்டார். ஜெர்மனியின் அரசனான 5ஆம் சார்ல்ஸின் ஆணைப்படி பெல்ஜியத்தில் அக்டோபர் 6 1536ஆம் வருஷத்துல டிண்டேல் தனது 53ஆம் வயதிலே அவரை கம்பத்திலே கட்டி வைத்து கழுத்தை நெரித்து.